அமெரிக்கா இந்தியா நட்புறவு, இதத்தான் நம்ம எல்லாரும் பல வருஷமா பேசிட்டு இருக்கோம். ஆனா இப்ப திடீர்னு ஒரு பெரிய ட்விஸ்ட். இந்தியாவுக்கு முக்கியமான ஒரு வழித்தடத்தை அமெரிக்கா மூடிடுச்சு. ஈரானில் உள்ள சபாஹர் துறைமுகம் இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு திட்டம். பல கோடிகள் செலவு பண்ணி இந்த துறைமுகத்தை நம்ம நாட்டுக்காக மேம்படுத்திட்டு வந்தோம். ரஷ்யா, ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசியா போன்ற நாடுகளுடன் வர்த்தகம் பண்ண இதுதான் நமக்கு முக்கிய வழி. ஏன் பாகிஸ்தானை தாண்டி போகாம வர்த்தகம் செய்ய ஒரு முக்கியமான பாதை. ஆனா ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு புதிய உத்தரவை போட்டிருக்கு. இனி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த சபாஹர் துறைமுகத்தை யார் பயன்படுத்தினாலும் அவங்க மேல பொருளாதார தடை விதிக்கப்படும்னு அமெரிக்கா சொல்லிடுச்சு. இந்த திடீர் முடிவு இந்தியாவை பெரிய சங்கடத்துல ஆழ்த்தியிருக்கு. ஏற்கனவே ரஷ்ய எண்ணெய் விவகாரத்துல இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்த ட்ரம்ப் இப்போ இந்த முடிவை எடுத்தது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இப்படி ஒரு பக்கம் சபாஹர் துறைமுகம், இன்னொரு பக்கம் ரஷ்யான்னு இந்தியாவுக்கு தொடர்ச்சியா நெருக்கடி வருது. இந்த சூழ்நிலையை இந்தியா எப்படி சமாளிக்கப் போகுது? இந்தியாவுடைய இந்த வர்த்தக பின்னடைவு பத்தி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்க.